bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். bakthi glitz மூலமாக ஒவ்வொரு தமிழ் மாத பலாபலன்களை எல்லாம் இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து சொல்லி வருகிறேன். அந்த வகையில் மாதம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதத்திற்குமே ஒரு சிறப்பு உண்டு. ஒவ்வொரு காலகட்டம் என்று சொல்வார்கள். ஒவ்வொரு கட்டத்தையும் நகர்த்தி வருவது விதியோ மதியோ அல்ல, நம்மளுடைய கர்மா தான். அந்த வகையில் பார்க்கும்போது ஒரு அருமையான ஒரு மாதம் என்று சொல்வேன் ஆடி மாதம். ஆடிப்பட்டம் தேடுவது என்றெல்லாம் சொல்வார்கள். ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒரு தெய்வத்தினுடைய சிறப்பு அம்சமும் அந்த தெய்வத்தினுடைய அருளும் நிறைந்திருக்கும். அந்த வகையில் என் அன்னை பராசக்தியாக அம்மனுக்குரிய மாதம் இந்த ஆடி மாதம். இந்த ஆடி மாதம் எவ்வாறு இருக்கும்? என்னை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களில் பலம் வாய்ந்த கிரகங்கள் எவ்வாறு இருக்கின்றன? அந்த வகையில் மேஷத்தை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி, பரணி, கிருத்திகை 1ஆம் பாதம் இது எவ்வாறு இருக்கும் என்று பார்ப்போம். ஒரு நல்ல மாற்றத்தை, ஒரு நல்ல முன்னேற்றத்தை, தடையில்லாத ஒரு தொழில் ரீதியான ஒரு முயற்சியில வெற்றி கிடைக்கும். இதுவரை உங்களுடைய முயற்சிக்கு இருந்து வந்த பிரச்சனைகளும் தடைகளும் படிப்படியாக குறைகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம். காரணம் என்னன்னா, மேஷராசியை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் தற்போது ரெண்டில் சஞ்சரிப்பதனால இட சம்பந்தமான ஏதாவது பிரச்சனை இருந்தால் நீங்க உங்க கனவுகளில் ஒன்று நிறைவேறுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம் அமையும். சகோதர சகோதரிகள் மத்தியில் இருந்து வந்த கருத்து வேறுபாடு படிப்படியாக குறைகின்ற ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். என்னை பொறுத்தவரை புரிந்து கொள்ளுகின்ற ஒரு காரகத்தன்மை உடையவன் செவ்வாய், அவனே உங்கள் ராசிநாதன். இதுவரை செவ்வாயினுடைய முழுமையான பலனை அனுபவிக்க முடியாத ஒரு காலகட்டம் இருந்தாலும் கவலைப்படாதீங்க. சனியினுடைய பார்வை மூன்றாக இருந்தாலும் கூட சனியின் பார்வை தாக்கத்திலிருந்து கலத்திரகாரகன் சுக்கிரன் காத்து நிற்பார். என்னை பொறுத்தவரை ஒரு நல்ல ஒரு திருப்புமுனை தரக்கூடிய, ஒரு எதிர்பார்ப்புகள் நிறைவேறக்கூடிய ஒரு நல்ல மாதம் இந்த ஆடி மாதம் மேஷராசிக்கு. என்னை பொறுத்தவரை இந்த ஆடி மாதத்துல 1000 பரிகாரங்கள் நாம் செய்தாலும் கூட, எத்தனையோ நதிகளில் நீராடி முழுகி இருந்தாலும் கூட ஒரு அருமையான ஒரு விஷயத்தை நான் சொல்ல போகின்றேன். மேஷராசியை பொறுத்த வரைக்கும் பரிகாரங்கள் மட்டுமே நமக்கு முழு பலனை தந்து விடாது. செவ்வாயினுடைய அம்சம் ராசிநாதனாகிய செவ்வாய் என்பது, செவ்வாய் வந்து முருகனுக்குரிய, முருகன் தான் கடவுளாக இருந்தாலும் கூட அந்த செவ்வாய்க்குரிய அந்த முருகனின் அருளை முழுமையாக இந்த ஆடி மாதம் பெறலாம். அம்மனுக்குரிய மாதமாக இருந்தாலும் கூட நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதஸ்ரீஸ்வரர் ஆலயம் சென்று அந்த ஆலயத்துல பூமிக்கு கீழே இருக்கக்கூடிய பாதாள பைரவி என்று சொல்லக்கூடிய பிரத்யேகரா தேவியினுடைய வழிபாடு உங்களை காத்து நிற்கும். ஒரே ஒரு நல்ல தீபையை பற்றி மனமுருக வழிபாடு செய்வீர்களானால் மேஷராசிக்கு பொறுத்தவரை, ஏன்னா பூமிக்காரகன் தானே செவ்வாய், பூமிக்கு அடியில தானே அந்த பராசக்தி கொடி இருக்கின்றால் அந்த அன்னையினுடைய வழிபாடு. அதே ஆலயத்துல வாராயிக்கும் ஒரு அற்புதமான வடிவம் உண்டு. அந்த தாயையும் வழிபாடு செய்வது ராசிநாதனுடைய செவ்வாயினுடைய முழு அருளையும் பெறலாம். காரணம் என்னன்னா, இந்த புரிந்து கொள்ளுகின்ற ஒரு காரகத்தன்மை, இந்த புரிந்து கொள்ளுகின்ற ஒரு தன்மை ஒரு மனிதனுக்கு இருந்து விட்டாலே போதும், இழந்ததை திரும்ப பெறுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை அமைத்து தருவார். அந்த வகையில மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படாவிட்டாலும் கூட சின்ன சின்ன சங்கடங்கள் தவிர்த்து விடலாம். அதே நேரத்துல அறிமுகம் இல்லாத மனிதர்களோட பழகுவதில் கொஞ்சம் கவனமா இருங்க. உடல் நலத்துல கவனமா இருப்பீர்களானால் என்னை பொறுத்தவரை இந்த ஆடி மாதம் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்பது, குடும்பத்தில் நிலவி வந்த கசப்பான அனுபவங்கள் எல்லாம் மாறி நிம்மதி தருகின்ற ஒரு மாலை. அதே நேரத்துல இந்த பிரத்யேகரா தேவிக்கு வேப்பிலையால் தொடுக்கப்பட்ட மாலை ரொம்ப விசேஷங்க. மேஷராசியை பொறுத்த வரைக்கும் திரும்பவும் சொல்கின்றேன், இந்த மாதம் உங்களுக்கு ஒரு திருப்பணி தரக்கூடிய, நன்மை தரக்கூடிய, பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்வை தரக்கூடிய, கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யத்தை தரக்கூடிய, குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடப்பதற்கான ஒரு அடித்தளத்தை அமைக்கின்ற ஒரு மாதமாக இந்த ஆடி மாதம் மேஷராசிக்கு அமைகின்றது.